முதல்ல இந்த மணிப்பூர் மக்கள் இருக்கிறாங்கல்ல, 2.5 வருஷம் ஆச்சு, இன்றைக்கும் அந்த மக்கள் அகதிகள் முகாம்ல இருக்கிறாங்க. உள்நாட்டு போரின் காரணமாக குழந்தைகளும் பெண்களும் வறுமை கோட்டு கீழே போயிருக்கிறாங்க. நம்ம புயல்ல செத்தலாம், மழையில செத்தாலும், எதுல செத்தாலும் வேடிக்கை பார்ப்பாரு. ஏன்னா நம்ம சாதாரண ஆளுங்க. வணக்கம் தோழர்களே. மணிப்பூருக்கு அமைதியை திருப்புறதுக்காக போனாரு மோடி. அங்க இருக்கிற மாணவர்களும் மக்களும் பெண்களும் அடிச்சு விரட்டி இருக்கிறாங்க மோடிய. அதோட மழை வந்து மொத்தத்தையும் குழப்பமாயிருக்கு. அவருக்கு வச்ச அத்தனை வரவேற்பு பதாகைகளையும் உடைச்சு காலி பண்ணி இருக்கிறாங்க. வேற லெவல் சம்பவம் நடந்திருக்கு மணிப்பூர்ல. விதவிதமான போராட்டங்களை மக்கள் நடத்தி இருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம நேத்தே பேசிட்டோம். 8600 கோடி ரூபா வந்து நான் மணிப்பூருக்கு நலத்திட்டம் கொடுக்க போறேன்ற போர்வையில 2.5 வருஷம் மக்கள் படாத பாடு பட்ட பிறகு அவருடைய வருத்தத்தை, கண்ணீரை, துயரத்தை துடைக்காம வேடிக்கை பார்த்த இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி கூச்சமே இல்லாம ஒரு நாடகத்தை நடத்த நேத்து மணிப்பூர் போயிருந்தாருங்க. அங்க போகும்போதே மக்கள் கடுமையா எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. அவர் வரக்கூடாதுன்னு தெரிவிச்சாங்க. அவருடைய சொந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே ரிசைன் பண்ணிட்டு போனாங்க. எனக்கு வேண்டாங்க, நீ வந்தாலே எங்களுக்கு மிச்சம் இருக்கிற மானமும் போயிரும் அப்படின்னு பாஜக நிர்வாகிகளே ரிசைன் பண்ணிட்டு போன எல்லாத்தையும் நம்ம பார்த்தோங்க. நேற்று வேற லெவல் சம்பவம் நடந்திருக்கு. முதல்ல இந்த மணிப்பூர் மக்கள் இருக்கிறாங்கல்ல, 2.5 வருஷம் ஆச்சு, இன்றைக்கும் அந்த மக்கள் அகதிகள் முகாம்ல இருக்கிறாங்க. இன்னைக்கும் அந்த மக்கள் அகதிகள் முகாம்ல இருக்கிறாங்க. நீங்க என்ன மாற்றத்தை மணிப்பூர் மக்களுக்கு செஞ்சீங்க? என்ன நன்மையை செஞ்சீங்க? என்ன உண்மையான நீங்க என்னதான் மணிப்பூர் மக்களுக்கு செஞ்சீங்க? எதுவுமே செய்யலைங்க. இன்னமும் 2.5 வருஷமா மணிப்பூர் மக்கள் தங்கள் நிலத்தை இழந்து, வாழ்வாதாரத்தை இழந்து, சொந்தத்தை இழந்து, எல்லாத்தையும் இழந்துட்டு அகதிகளாக அந்த முகாம்ல இருக்காங்க. பாருங்க.
यही रिलीफ कैंप है? नहीं, बट ये तो मतलब कमरा नहीं है यहाँ पे।
वो कम ये वाला कमरा।
I'm actually beyond shocked. This is how people are living. This is what they call a relief camp. This is how people of Manipur are living for more than a year and a half.
If the Indian government is watching this report, they must answer that why are people of Manipur forced to live like this?
किसी की तरफ से चावल और सब्जी के लिए कुछ मिलता है, वही खा के तो जीना पड़ रहा है। और खुद मैनेजमेंट करने के लिए इधर उधर शुरुआत में तो बिल्कुल कमाने के लिए जगह नहीं था, कभी कभी रोजगार मिलता है तो अभी जाते हैं हम लोग।
आप कैसे कर रहे हैं?
कर क्या सकते हैं?
பாத்தீங்கல்ல, இன்னைக்கும் அங்கதான் உட்கார்ந்து இருக்கிறாங்க, மிகுந்த மன வேதனையோடு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த மிகப்பெரிய உள்நாட்டு போரின் காரணமாக குழந்தைகளும் பெண்களும் வறுமை கோட்டு கீழே போயிருக்கிறாங்க. நீங்க காசால மிகப்பெரிய போர் வந்ததுனால அந்த குழந்தைங்க உணவு கொடுக்காம அங்க பக்கத்துல இருக்கிற இஸ்ரேல் எப்படி அழிச்சதோ அதை போல மோடி குரூப்பு இதே மணிப்பூர்ல இருக்கிற குழந்தைங்களுக்கு உணவு இல்லாம அழிச்சொழிக்கிற வேலையை பார்த்திருக்காங்க. அதுல கொடூரமான ஒரு காட்சியை நான் பார்த்து மிரண்டு போனேங்க. என்னங்க, காசாவில தான் அது நடக்குதுன்னா அங்க போர் நடக்குது, பக்கத்துல ஒரு ஹிட்லர் மாதிரி ஒரு வெறி பிடிச்சவன் தான் நெதன்யாகு இருக்காரு நம்ம நினைச்சோம்னா மோடி சற்றும் குறைந்தவர் இல்லை. ஏன் இவ்வளவு கடுமையா பேசுறேன்னா, அந்த குழந்தைங்க அடி பிடிச்ச சோறு இருக்கும்ல, சாப்பாடு ஆக்குறாங்க, பொதுவா நிறைய ஆக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சாப்பாடு ஆக்குறதுல சோறு அடி பிடிச்சிரும். இந்த அடி பிடிச்ச சோறு நம்ம கீழே கொட்டுவோம் அல்லது கழனியில போடுவோம், ஏதோ ஒண்ணு போடுவோம். அந்த அடி பிடிச்ச சோறை தட்டுல வச்சு பசியாறுதுக குழந்தைங்க. என்ன கொடுமையான நாட்டுல இருக்குங்க. நாங்க 4வது பெரிய பொருளாதாரத்தை உருவாக்கி விட்டோம்னு கூச்சமே இல்லாம ஒரு பொய்ய சொல்றாரு. நீங்க 4வது பெரிய பொருளாதாரத்தை யாருக்கு உருவாக்குனீங்க? அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் டாட்டாக்களுக்கும் பிர்லாக்களுக்கும் போன்ற பணக்காரர்களுக்கு நீங்க உருவாக்கி இருக்கீங்க. ஆனா எங்க பிள்ளைங்க இன்னும் சோத்துக்கு வழி இல்லாம தெருவுல நிக்குது. கருகி போன சோற குழந்தை தின்னுது. வெக்கமா இருக்க வேணாம் ஆளுகிறவர்களுக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குதுங்க. 60 பேரு மோடி போறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி 60 பேர் அங்க இருக்கிற காவலர்களால் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. 60 பேருடைய பெட்டி சவப்பெட்டியும் வச்சு மக்கள் திரளா நின்னு அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறாங்க. 60 பேர் காவல்துறையால் கொல்லப்பட்டிருக்காங்க 2 நாளைக்கு முன்னாடி. அது 2 நாளைக்கு அப்புறம் மோடி வர்றாரு. என்ன நடக்குது நாட்டுல? எங்க நாமெல்லாம் விடுதலை அடைஞ்ச ஜனநாயக நாட்டுல இருக்கோங்க. இந்த நாடு எல்லா மக்களும் வாழ்வதற்கான ஒரு நாடு. இந்த நாட்டுல உள்நாட்டு கலவரம் நடந்து ஒருத்தர் ஒருத்தர் சுட்டுக்கிட்டு வாழ முடியாம செத்துட்டு இருக்காங்க. கலவரத்தை அடக்குறோன்ற பேர்ல ஒரு இனத்தவே காவல்துறையும் மிலிட்டரியும் அழிச்சுக்கிட்டு இருக்கு. நேத்து நேரம் 2 நாளைக்கு முன்னாடி 60 பேர் செத்துருக்காங்க பாருங்க.
பாத்தீங்கல்ல, மனசு வேதனையா இருக்குல்ல? இந்த லட்சணத்துலதான் அமைதிக்கான பேரணியை, அமைதிக்கான பயணத்தை மோடி ஆரம்பிக்கிறாரு. மோடியை பொறுத்தவரையில் எங்கெல்லாம் அழுகுரல் கேட்கிறதோ, எங்கெல்லாம் துயரம் நிரம்பி வழிகிறதோ, எங்கெல்லாம் மக்கள் வேதனையில் இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் மக்கள் வாழ்வுரிமையற்றவர்களா இருக்காங்களோ, எங்கெல்லாம் மக்கள் சுயமரியாதையற்றவர்களாக நடத்தப்படுகிறார்களோ, அங்கெல்லாம் வேடிக்கை பார்ப்பார் மோடி. கொண்டாட்டங்கள்ல தான் கலந்துப்பாரு. இதே மணிப்பூர் கலவரம் பற்றி எரிந்து கொண்டிருந்தது, இன அழிப்பு நடந்து கொண்டிருந்தது. ஐயா எங்க இருந்தாரு? ஆனந்த் அம்பானியினுடைய கல்யாணத்துல இருந்தாரு. அவருக்கு பணக்கார வீட்டு கல்யாணம், காது குத்து, கவுரடப்பு எல்லாத்துலயும் போய் உட்காருவாரு. நம்ம நாசமா போய் செத்து கிடந்தாலும் வேடிக்கை பார்ப்பாரு. நம்ம புயல்ல செத்தலாம், மழையில செத்தாலும், எதுல செத்தாலும் வேடிக்கை பார்ப்பாரு. ஏன்னா நம்ம சாதாரண ஆளுங்க. நேத்து மோடி போயிருக்காருங்க. கடுமையான மழை, கடுமையான மழை. மோடி ஓவர் சீன் போடுறதுக்கு வாய்ப்பே இல்லாம போச்சு. அவர் பாட்டுக்கு ரோட் ஷோ காட்டுவார்ல, மக்கள் எல்லாம் பார்த்து ஆள் இருந்தாலும் இல்லாட்டினாலும் கையாட்டிட்டு போவார்ல, அது மாதிரி ரோட் ஷோவே போக முடியல. கொடூரமான மழை. அவர் பேச இருந்த திடல்லாம் தண்ணிக்குள்ள போயிருச்சு. கடுமையான மழையில அவங்க செஞ்சு வச்சிருந்த எல்லா செட்டப்பும் ஒண்ணு இல்லாம அழிஞ்சு போச்சு. அந்த மக்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? நீ வர்றது இயற்கைக்கே பிடிக்கலையா? இந்த மக்கள் போடுறாங்க, மணிப்பூர் மக்கள் எழுதுறாங்க, நீங்க வர்றது இயற்கைக்கே பிடிக்கல, எங்களை வஞ்சிச்சவங்க நீங்க, எங்க மக்கள் மரணத்தை கொண்டாடினவங்க நீங்க, நீங்க வர்றது இயற்கையை விரும்பல, அதனாலதான் இவ்வளவு மழை பெய்யுது அப்படின்னு அந்த மக்கள் சொல்லிட்டாங்க. அப்ப பயங்கரமான ஒரு மழை. மோடி வந்து தன்னை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கவே முடியாத ஒரு சூழல். இதுக்கு இடையில மக்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க, விதவிதமான போராட்டத்தை செய்கிறார்கள். மணிப்பூர்ல பெண்களை பாதுகாக்க வக்கற்ற மோடி வருகிற போது கடுமையாக பெண்கள் முதல்ல களத்துல வந்து போராடுறாங்க. ரெண்டு விதமா இதை பார்க்கணுங்க. ஒரு பக்கம் மோடி உள்ள வரும்போது go back Modi, get out Modi அப்படின்னு நேத்து முழுக்க பரப்புரை பிரச்சாரம் நடந்தது. நான் என் பங்குக்கு நான் மணிப்பூர் பக்கத்துல நின்று நீதிக்கான go back Modi, get out Modi போட்டேன். எனக்கான ஒரு சின்ன உதவி, அவ்வளவுதான். இதே போல பாத்தீங்கன்னா இங்க இருந்து ராகுல் காந்தி வர்றாரு, பல முறை போயிட்டாரு. ராகுல் காந்தியை வர வைப்பதற்கு welcome ராகுல் காந்தின்னு சொல்லிட்டு பதாகைகளை வைத்து பெண்கள் ஓடி போய் அவரோட பேசினதை நம்ம பார்த்தோம் பாருங்க.
பாத்தீங்கல்ல, ஏன் வரவேற்கிறாங்க? நம்புறாங்க மக்கள். என் துயரத்துல பங்கெடுத்து விட்டதான் எங்க ஆளு எங்களுக்கு தலைவரா இருக்க முடியும். வேடிக்கை காட்டுறவங்க எங்களுக்கு தலைவரா இருக்க முடியாது. அதைத்தான் அந்த வரவேற்புல பார்க்க முடிஞ்சு. ஆனா நேத்து பெண்கள் கடுமையா கோவிச்சாங்க. நீ வெளியே போயா, மோடி எதுக்கு வர்ற, உன் நாடகத்தை நிறுத்துன்னு இருக்காங்க பெண்கள். மோடி நாடகத்தை நிறுத்து அப்படின்னு பெண்கள் பேசியிருக்காங்க பாருங்க.
ꯃꯇꯝꯗ ꯅꯣꯡꯃꯇ ꯃꯅꯤꯄꯨꯔꯗ ꯅꯔꯦꯟꯗ꯭ꯔ ꯃꯣꯗꯤ ꯂꯥꯛꯈꯤꯗꯦ। ꯉꯁꯤ ꯀꯔꯤ ꯃꯔꯝꯒꯤꯗꯃꯛ ꯃꯅꯤꯄꯨꯔꯗ ꯂꯥꯛꯀꯗꯧꯔꯤꯕꯅꯣ? ꯃꯍꯥꯛ ꯂꯥꯛꯄ ꯃꯅꯤꯄꯨꯔ ꯄꯨꯝꯕꯅ ꯌꯥꯅꯤꯡꯗꯦ। अब मणिपुर के आने के कोई नहीं है। आज तो मणिपुर के भाषा में मैं बहुत दुख हूँ। क्यों आप अभी तक आने की क्या जरूरत है?
இன்னொரு பக்கம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எங்க தலையை காப்பாத்தணுங்க, மோடி வந்தா எங்க தலை கூட காணாம போயிரும்னு மொட்டை அடிக்கிற போராட்டம் நடந்திருக்கிறது. மொட்டை அடிச்சிருக்கிறாங்க மக்கள், இளைஞர்கள் மொட்டை அடிச்சு மோடிக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. எங்களை அடிச்ச வரைக்கும், மொட்டை அடிச்ச வரைக்கும் போதும்பா சாமி, உன் ஜோலியை பார்த்துட்டு கிளம்பு அப்படின்றதா அதனுடைய குறியீடு. பாருங்க. இதுக்கு இடையில மணிப்பூர் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் கடுமையான எதிர்ப்பை காட்டியிருக்கிறாங்க. Go back Modi, get out மோடின்னு அவங்க தான் நேற்று பூரா பரப்புரை பிரச்சாரத்தை பயங்கரமா செஞ்சுட்டு தெருவில் வந்து நின்று போராடுறாங்க. மணிப்பூர் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் கடுமையான எதிர்ப்பை காட்டியிருக்கிறாங்க. நீங்க யாரு எங்க ஊருக்கு வர்றதுக்கு? நாங்க 2.5 வருஷமா படாத பாடுபட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்து தெருவில் நிற்கும் போது எங்க இருந்தீங்க மிஸ்டர் மோடி, கிளம்புங்க அப்படின்றாங்க. அதுக்குதான் நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்ன்றது. ஆனா மோடி குரூப் என்ன பண்ணும் தெரியுங்களா? வழக்கம் போல எல்லாத்தையும் செட் பண்ணும், செட்டப் பண்ணி ஒரு விஷயத்தை காட்டும் மோடி குரூப். அவங்களுக்கு பெருமை பேசுறது தேவைப்படும், அவங்கள மக்கள் கொண்டாடினதா காட்டுறதுக்கான சில விஷயங்கள் தேவைப்படும். அதனால என்ன பண்றாங்க, மோடி வரும்போது வரவேற்க ஒருத்தரும் இல்லைன்ன பிறகு கொஞ்சம் பேரை செட்டப் பண்ணி ஒரே லைனை, இந்த பக்கம் ஆள் கிடையாது, ஒரு பக்கம் மட்டும் மக்கள் நிப்பாட்டி கையில தேசிய கொடியை கொடுத்து வாங்க சாமி அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அசிங்கமா இல்ல?
உங்களை தான் மக்கள் வெறுக்கிறாங்க, நீங்க வர்றதை வெறுக்கிறாங்க, நீங்க வர்றதே நாடகத்துக்காகன்றாங்க. அப்புறம் எதுக்கு அங்க போய் நிக்கிறீங்க அசிங்கமா? இதுக்கு இடையில நம்ம ஐயா 56 இன்ச் மோடி, குக்கி மக்கள் அவங்க தான் பழங்குடிகள், மேத்தி மக்கள் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள். இந்த குக்கி மக்கள் பழங்குடி மக்களை மொத்தமா அழிச்சாச்சு, அவங்கள ஆபாசமா பேசியாச்சு, அவங்க வந்து ஒரு கஞ்சா கடத்தல்காரங்கன்னு சொல்லியாச்சு, போதை மருந்து கடத்தல்காரன் எல்லாமே மோடிஜியே சொல்லிட்டாப்ல. ஆனா இன்னைக்கு போய் குக்கி மக்களுடைய அந்த பழங்குடிகளுடைய அந்த இசைக்கருவிகளை வச்சு உள்ள போய் அடிச்சுக்கிருக்காரு, போராட்டத்தெல்லாம் அடிக்கிற மாதிரி. வெக்கமே இருக்காது போல இருக்கு இந்த சங்கி கும்பலுக்கு. இத்தனை நாள் நம்ம போகலையே, அந்த மக்கள் வறுமை கோட்டு கீழே போயிட்டாங்களே அப்படின்ற கூச்ச நாச்சம் இல்லாம எல்லாத்தையும் மொத்தமா மறைச்சிடலாம்னு நினைக்கிறது. அதாவது முழு பூசணிக்காய சோத்துக்குள்ள மறைக்கிறது கேட்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஆனா டைனோசரை தூக்கி சோத்துக்குள்ள மறைக்கிறவங்க இந்த பாஜக காரங்க. அப்ப நான் என்ன பாக்குறேன் அப்படின்னு சொன்னா, தன் மக்களை உள்நாட்டில் நடந்த போரை நிறுத்த வக்கற்ற, ஆளுமையற்ற, நிர்வாக திறனற்றவர் தான் 56 இன்ச் மோடி. இப்ப இருக்கிற பிரச்சனைகளை திசை திருப்பணுன்றதுக்காக மணிப்பூர் போய் அங்க அசிங்கப்பட்டு மாணவர்களால், பெண்களால், இளைஞர்களால் துரத்தி அடிக்கப்பட்டிருக்கிறார். நீங்க நேர்மையானவரா இருந்தா அகதிகள் முகாம்ல இருக்கிற மக்களை அவங்க சொந்த நிலத்துல வாழ வச்சிருக்கணும். அதுக்கு வக்கு இல்ல, ஆனா போய் நின்னு வேடிக்கை காட்டுறாரு. மக்கள் உங்களுக்கு சரியான பாடம் நடத்துவாங்க, காத்துருங்க.